ரஷ்யா நேற்று உக்ரைன் மேல ஒரு மிகப்பெரிய ட்ரோன் அண்ட் மிசைல் அட்டாக்கை நடத்தினாங்கன்னு சொல்லிட்டு நம்ம நேற்று நைட்டு வீடியோவில் அதை பத்தின சில செய்திகளை பார்த்தோம். இப்போ அதை பத்திய எக்ஸாக்ட் கவுண்ட்ஸ்ன்றது நமக்கு கிடைக்கப்பட்டிருக்கு. எவ்வளவு ட்ரோன்கள் பயன்படுத்தப்பட்டுச்சு, எவ்வளவு க்ரூஸ் மிசைல்ஸ் இதில் பயன்படுத்தியிருக்காங்க, எந்தெந்த விதத்திலாம் உக்ரைனை ரஷ்யா இதில் அடிச்சிருக்காங்க, பதிலுக்கு உக்ரைனும் ரஷ்யாவோட இப்போ ஒரு ஃபியூவல் டிப்போவை சென்ட்ரல் ரஷ்யாவில் வச்சு அடிச்சிருக்காங்க. ஸோ இது எல்லாத்தையும் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். குறிப்பாக சிரியா சம்பந்தப்பட்ட சில செய்திகளையும் இந்த ஒரு பதிவில் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்கள் ஆர்கே Tamil Pokkisham TP Trendings. உக்ரைனை பொறுத்த வரைக்கும் ரஷ்யா கடந்த ஒரு 20 நாட்கள்ல இல்லாத அளவுக்கு, ஏன்னா இதுக்கு முன்னாடி நம்ம சொல்ற கால அளவுலாம் 2 மாசத்துக்கு முன்னாடி, 3 மாசத்துக்கு முன்னாடி, 2023 இறுதியில இருந்து இப்போ வரைக்கும் ரஷ்யா இப்படி ஒரு தாக்குதலை பண்ணலன்னு அதுக்கான டைம் ஃப்ரேமை நம்ம கொஞ்சம் கொஞ்சமா பெருசாகிட்டே போயிட்டு இருந்தோம். ஆனா இப்போ இந்த அக்டோபர் மாசத்துல இருந்து பார்த்தோன்னா 10 நாளைக்கு ஒரு தடவை, 20 நாளைக்கு ஒரு தடவை, மாசத்துக்கு 2 தடவைன்னு ரஷ்யா அவங்களோட மிசைல் பேரேஜை உக்ரைன் மேல நடத்திக்கிட்டே இருக்காங்க. இது உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் நடுவில் ஒரு மேஜர் எஸ்கலேஷனை தான் பார்க்கப்படுது. இப்போ ATACMS வச்சு உக்ரைன் ரஷ்யாவை அடிச்சதுக்கு அப்புறமா 93 க்ரூஸ் மிசைல், 210 ட்ரோன்ஸ், எக்ஸாக்டா சொல்லணும்னா 210 ட்ரோன்ஸ்ன்றது ஷாஹித், இன்னும் ரஷ்யாவோட நிறைய ட்ரோன்ஸ் எல்லாம் சேர்த்து வச்சு உக்ரைனோட பொசிஷன்ஸ் மேல இந்த ஒரு கம்பைன்ட் அட்டாக்கை பண்ணியிருக்காங்க. ஆனா இதுல ஒரு ஃபன்னான விஷயம் என்ன தெரியுமா? உக்ரைனோட மினிஸ்ட்ரி ஆஃப் டிஃபென்ஸ் ஒரு கணக்கை சொல்லியிருப்பாங்க, நாங்க வந்து 70 மிசைல்ஸை இன்டர்செப்ட் பண்ணிட்டோம், அதே மாதிரி 90 ட்ரோன்ஸ் கீவை சுத்தி இருக்கக்கூடிய பகுதியில் இல்ல கீவ் மாகாணத்தில் வச்சு 90 ட்ரோன்ஸ் இன்டர்செப்ட் பண்ணிட்டோம், 70 ட்ரோன்ஸ் வரைக்கும் எங்களோட ரேடார்ல இருந்து திடீர்னு காணாம போயிருச்சு, ஸோ எலக்ட்ரானிக் கவுண்டர் மெஷர்ஸ் மூலியமா நாங்கள் அதை இன்டர்செப்ட் பண்ணிருப்போம்னு இந்த மாதிரி சில செய்திகளை சொல்லியிருப்பாங்க. ஆனா உக்ரைனோட லோக்கல் மீடியாஸ்ல வரக்கூடிய செய்திகளை நம்ம சிலதை எடுத்து பார்த்தோம்னா, ஏன் லோக்கல் மீடியாஸ் கியூ இண்டிபெண்டா இருக்கட்டும், இல்ல இன்னும் RBC Ukraine இந்த மாதிரி நிறைய செய்தி உக்ரைனோட செய்தி ஊடகங்கள் இருக்காங்க. உள்ள ஏவப்பட்டதே இந்த 93 ஏவுகணைகளாக தான் சொல்லப்படுது. ஆனா 120 மிசைல்ஸை நாங்கள் இன்டர்செப்ட் பண்ணிட்டோம்னு அவங்களோட ஹெட்லைன்ஸ் முத கொண்டு அந்த செய்தியை போட்டு வச்சிருக்காங்க. மேபி அதை அவங்க ஒரு எரரா போட்டாங்களா இல்லை வேற ஏதாச்சும் அதில் பிரச்சனை நடந்திருக்கான்னு தெரியல. இந்த மாதிரி சில மிஸ்கால்குலேஷன்ஸும் மிஸ்இன்ஃபர்மேஷன்ஸும் அந்த இடத்துல இருந்து வந்துட்டு இருக்கு. ஸோ இப்படி ரஷ்யாவோட இந்த மிகப்பெரிய மிசைல் அண்ட் ட்ரோன் அட்டாக் நடக்கிறப்போ உக்ரைன் இதை சம்மந்தப்பட்டது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ரஷ்யா இங்க பாருங்க, நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன் உக்ரைன் கண்டிப்பா இந்த இடத்துல விக்டிம் கார்டை தூக்குவாங்கன்னு. அதே ஒரு சம்பவம் தான் திரும்பவும் பண்ணியிருக்காங்க. இவங்க ATACMS ரஷ்யாக்குள்ள ஃபயர் பண்ணதை பெருசா இந்த இடத்துலையும் சொல்லல, இல்ல அதை பத்தின செய்திகளையும் ஏன் இப்படி ரஷ்யா ரெஸ்பான்ஸ் பண்றாங்கன்றதை பெருசா சொல்லல. அதுக்கு பதிலா இங்க பாருங்க, நாங்க அமைதி பேச்சுவார்த்தைக்கு தயார்னு சொன்னோம், ஆனா நாங்க அப்படி தயார்னு சொன்னதுக்கு அப்புறமும் ரஷ்யா எங்களை அடிக்க ஆரம்பிக்கிறாங்க. எங்களை இப்படி அடிக்க ஆரம்பிக்கிறது ரஷ்யாவோட அந்த சர்வாதிகாரத்தை காமிக்குது. ஐரோப்பிய கண்டத்துல உக்ரைன் என்ற ஒரு நாட்டை எந்த ஒரு நாடும் இதுக்கப்புறம் வந்து அமைதிக்கு திரும்பக்கூடாதுன்றதுல, இல்ல எந்த ஒரு நாட்டோட உதவியோடவும் உக்ரைன் திரும்பவும் இயல்பு நிலைக்கு திரும்பக்கூடாதுன்றதுல ரஷ்யா ரொம்பவே குறிக்கோளோட இருக்காங்க. இது எல்லாமே இந்த ஒரு சம்பவத்தை தெளிவாக காட்டுது. கூடிய சீக்கிரத்துல ரஷ்யாவை எல்லாரும் சேர்ந்து ஒடுக்கணும், இந்த போரை நிறுத்தணும்னு சொல்ல எல்லாரும் சேர்ந்து ரஷ்யாவை கண்ட்ரோல் பண்ணணும், அப்படி இல்லைன்னா இந்த போர் கண்டிப்பா இவ்வளவு சீக்கிரத்துல முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ பிளேம் கேம் ஆஸ் யூஷுவல் நடக்க ஆரம்பிச்சிருச்சு. இன்னொரு பக்கம் பார்த்தோன்னா நெதர்லாந்தோட ஃபாரின் மினிஸ்ட்ரி இன்னைக்கு ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. ரஷ்யா உக்ரைன் போரை நிறுத்தணும்னா நீங்க ஏன் இந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு இருக்கீங்க? ரஷ்யாவில இருந்து உக்ரைனுக்கு ஆயுதங்கள் டெய்லி பேசிஸ்ல ஸ்ட்ரைக் மூலயமா வந்துட்டு இருக்கு. நம்ம அதே விதமான ஆயுதங்களை இவங்களுக்கு யூஸ் பண்றதுக்காக கொடுக்கலாம். 1,00,000 வீரர்கள் வரைக்கும் இப்போ உக்ரைன் தயார் பண்ணி வச்சிருக்காங்க. இந்த மொபிலைசேஷன்லாம் பண்ணி 1,00,000 வீரர்களை ஃப்ரண்ட் லைனுக்கு அனுப்புறதுக்கு ரெடியா இருக்காங்க. அந்த 1,00,000 வீரர்கள் கிட்ட நம்மளோட ஆயுதங்களை கொடுத்தாலே போதும், அவங்க மீதி வேலையை பார்த்துப்பாங்க. 1,00,000 வீரர்கள்ன்றது சாதாரணமான ஒரு எண்ணிக்கை கிடையாது. எப்படி பார்த்தாலும் அட்லீஸ்ட் 18 டாக்டிக்கல் பொசிஷன்ஸ்லயாவது இந்த வீரர்களை கொண்டு போயிட்டு உக்ரைன் நிறுத்தி வைக்க முடியும். அப்படி இல்லையா இதுல பாதி பேர் ஒரு 50,000 நபர்கள் வரைக்கும் பேக்கப்க்கு வச்சுக்கிட்டு மீதி நபர்கள் ஆக்டிவ் காம்பேட் ஜோனுக்கு கூட உக்ரைனுக்கு அனுப்புறதால முடியும். ஆனால் ரியாலிட்டியில் அந்த மாதிரி விஷயங்கள் நடக்குதுன்னா அது ஒரு பெரிய கேள்விக்குறி மட்டும்தான். ஏன்னா போக்ரோவஸ்க்குன்றது வீழ்ச்சியோட அந்த விளிம்புல இருக்கு. இன்னும் 3 கிலோமீட்டர்ல இருந்து 3.5 கிலோமீட்டருக்குள்ள தான் ரஷ்யாவோட படைகள் அந்த இடத்த சுத்தி வளைச்சு நின்றுட்டு இருக்காங்க. உண்மையிலேயே இந்த 1,00,000 சோல்ஜர்ஸ் தயாரா இருந்தாங்க இல்ல உக்ரைனுக்கு வந்து சோல்ஜர்ஸோட பற்றாக்குறை இல்லைன்னா உடனடியாக அவங்க அந்த போக்ரோவ்ஸ்க்கு அவங்களும் மொபிலைஸ் பண்ணியிருக்கணும். உக்ரைனுக்கு மிகப்பெரிய ஆட்கள் பற்றாக்குறைன்றது இந்த இடத்துல ஏற்பட்டிருக்கு. அவங்க அதை ஹைட் பண்றதுக்கு இல்லை அதை பத்தின செய்திகள் வெளியே வரவிடாம பண்றதுக்கு எவ்வளவு முயற்சிகளை பண்றாங்க. ஆனா அவங்க எடுக்கக்கூடிய அந்த முயற்சிகள் அவங்களுக்கு பெரும்பாலும் கை கொடுக்கல. உக்ரைனுக்கு ஆட்கள் பற்றாக்குறை, குறிப்பா இந்த ராணுவ வீரர்கள் பற்றாக்குறைன்றது ரொம்ப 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 லோவா இருக்கு. ஃபோர்ஸ்டு மொபிலைசேஷன் பத்தி நான் நிறைய டைம் சொல்லிட்டு இருக்கேன். எத்தனை பேர் அதை சீரியஸா எடுத்துக்கிறீங்கன்றது தெரியல. 18 வயசான நபர்கள் எந்தெந்த இடத்துலலாம் வந்து ஆல்மோஸ்ட் கண்ணில் படுறவங்களை எல்லாம் தூக்கிட்டு போய் ஃப்ரண்ட் லைன்ல சண்டை போட வைக்கிற நிலைமை தான் இப்போ நடந்துட்டு இருக்கு. அவங்களோட நிறைய லீக்டு வீடியோஸாக இருக்கட்டும், இல்லை அவங்களோட நிறைய சாகிறதுக்கு முன்னாடி அவங்க கொடுக்குற பப்ளிஷ் பண்ணக்கூடிய அந்த வீடியோஸாக இருக்கட்டும், இந்த இப்படி வந்து நான் இந்த வீடியோ பப்ளிஷ் பண்ணுறேன், இதுக்கப்புறம் வந்து நான் நீங்கள் இதை பார்க்குறப்ப நான் இருக்க மாட்டேன்ற கண்டிஷனில் அவங்க பேசுகிறதா இருக்கட்டும், உக்ரைனோட மீடியாஸும் உக்ரைனோட ஊடகங்களும் மேஜரான பொய்யை இந்த இடத்துல சொல்லிட்டு இருக்காங்க. ரஷ்யாவில் இந்த மாதிரி சம்பவங்கள் நடந்துட்டு இருக்கு. ஆனால் ஆட்கள் வைஸ் பார்த்தோன்னா ரஷ்யாவோட அந்த சோல்ஜர்ஸ் குரூப்ன்றது இல்லை ரஷ்யாவோட அந்த ஆர்மி பவர்ன்றது உக்ரைன் கூட கம்பேர் பண்றப்போ அதிகமாக இருக்கு. அதனால ஓரளவுக்கு அவங்க மேனேஜ் பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க கிட்ட நிறைய ரிசர்வ்ஸும் இருக்கு. அந்த ரிசர்வ்ஸ் எல்லாம் வச்சு இப்போ என்னோட ராணுவத்துக்காக நீ சண்டை போடுறனா உன்னோட ஒட்டுமொத்த ஃபேமிலி என்னால் பார்த்துக்க முடியும், உனக்கான சொந்த வீடு, உனக்கான இல்லை நீ இறந்துட்டீங்கன்னா கூட உன்னோட குடும்பத்தில் இருக்கவங்களுக்கான அரசு வேலை, இது எல்லாம் கொடுக்க முடியும்ட்டு பல ப்ராமிசஸை கொடுத்து ரஷ்யா அந்த பக்கம் ஆட்களை கொண்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனால் உக்ரைன் இந்த பக்கம் அந்த ஒரு முதல்ல அவங்க அந்த வாக்குறுதிகளை கொடுக்குற அந்த ஒரு நிலைமையில இல்லை. அவங்களோட கவர்மெண்ட் நடந்துட்டு இருக்கிறதே ஃபாரினோட ஃபண்டிங்ல தான் நடந்துட்டு இருக்கு. ஸோ இப்படி வெளிநாட்டு நிதியை நம்பி நடந்துட்டு இருக்க ஒரு அரசாங்கம் அவங்களால எந்த ஒரு வாக்குறுதிகளையும் அந்த இடத்துல கொடுக்க முடியாது. அவங்க கொடுக்கக்கூடிய அந்த நிலைமையில இல்லை. வேற வழியே இல்லாம ஃபோர்ஸ் பண்ணி தான் எல்லாரையும் கொண்டு போய் சேர்த்துட்டு இருக்காங்க. இது வந்து முழுக்க முழுக்க உக்ரைனோட தப்பு மட்டுமே கிடையாது. ஏன்னா உக்ரைனை பொறுத்த வரைக்கும் இந்த போர் மட்டும் உக்ரைனை ரொம்ப பெருசா பாதிக்கல. இந்த சண்டை வர்றதுக்கு முன்னாடி, ரஷ்யா உக்ரைன் யுத்தம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே ஐரோப்பிய கண்டத்திலே ரொம்ப கரப்டான நாடு, ஊழல் அதிகமாக இருந்த ஒரு நாடுனா உக்ரைன் மட்டும்தான். இப்போ வரைக்கும் ஐரோப்பிய ஒன்றியத்தில் ஜலன்ஸ்கி மெம்பர் ஆகிறதுக்கோ இல்லை ஜலன்ஸ்கியோட உக்ரைன் மெம்பர் ஆகாமல் இருக்கிறதுக்கோ எல்லாம் வந்து இந்த ரஷ்யா உக்ரைன் போர் தான் காரணமாக நினச்சிருப்பீங்க. ஆனால் அது உண்மை கிடையாது. இது ஒன் ஆஃப் the reason மட்டும்தான். மெயினான ரீசன் என்னன்னா, ஐரோப்பிய யூனியன்ல ஒரு நாடு உள்ளே போயிட்டு சேரணும், இல்லை அதுக்கான அந்த கண்டிஷன்ஸ்லாம் அந்த கிரைட்டீரியாலாம் அவங்க ஃபில் பண்ணனா ஊழல்ன்றது அந்த நாடு பெருசாக பாதிச்சிருக்க கூடாது. ப்ராப்பரான அந்த சார்ட் அவங்க காமிக்கணும், எங்களோட ஃபண்டிங்லாம் இப்படி செலவாகுது, எங்களோட மக்களுக்கு இந்த அளவுக்கு தொகைகள் போதுன்றது. அதை உக்ரைனால காமிக்க முடியல. ஸோ இந்த போரும் கூட சேர்ந்து வரப்போ ஒட்டு மொத்தமாக அவங்களோட எக்கானமியை படுக்க வச்சிருச்சுன்னு சொல்லலாம். ஸோ ரஷ்யா உக்ரைன் போர் இந்த மாதிரி ஒரு சைடில் போயிட்டு இருக்கப்போ சிரியா யுத்தத்தை பற்றி நம்ம இதில் கொஞ்சம் பார்க்க வேண்டிய அவசியம் இருக்குது. காரணம் என்ன தெரியுமா? இப்போ துருக்கியோட ஃபாரின் மினிஸ்டர் ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. நாங்கள் வந்து தலைநகரத்தை பிடிக்க போறோன்றத ஈரானுக்கும் சரி ரஷ்யாவுக்கும் சரி முன்னாடியே சொல்லிட்டோம். இந்த இடத்துல வந்து அசாதோட கவர்மெண்ட் விழப்போகுதுன்றது எல்லாருக்கும் தெரியும். ஆனால் அவங்களுக்கு ஆதரவாக நீங்கள் இதில் எதுவும் செயல்படக்கூடாது, அவங்களுக்கு ஃபேவராக உங்களோட ஆர்ம்டு பிரசன்ஸ் நீங்கள் அந்த பேட்டில் ஃபீல்டில் காமிக்கக்கூடாது. நீங்கள் ரெக்கானசன்ஸில் ஈடுபடுங்க, இல்லை அவங்களுக்கு தேவையான இன்டெல் இன்புட்டை கொடுங்க, எதை வேணால் கொடுங்க. ஆனால் அசாத் கவர்மெண்ட் சார்பாக நீங்கள் அந்த இடத்துல சண்டைன்றதை போடக்கூடாது. தலைநகரை பிடிக்க வர எங்களோட படைகளுக்கு நீங்கள் எந்த விதத்துலையும் பிரச்சனையாக இருக்கக்கூடாதுன்னு அந்த டாக்ஸ் எங்களுக்குள்ள முன்னாடியே முடிஞ்சிருச்சு. இது முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் எங்களோட படைகள் டமாக்கஸை நோக்கி முன்னேறி போனாங்க. இதனால தான் ரஷ்யா ஈரானும் இதில் பெருசாக எதுவும் இன்வால்மெண்ட் காமிக்கலன்னு அவரோட ஒரு செய்தியை சொல்லியிருக்காரு. என்னதான் இவர் இந்த மாதிரி சொன்னாலும் இப்போ ரஷ்யா வந்து அசாதோட கவர்மெண்ட் விழுந்ததுக்கு அப்புறமா சிரியாவில் நிறைய கான்சிக்வன்சஸை ஃபேஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அவங்களோட அந்த டார்டஸ் போர்ட்டாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் கெமிமே ஏர்பேஸாக இருக்கட்டும், இது ரெண்டுத்தை தவிர்த்து மற்ற சின்ன சின்ன ஏர்பேசஸ், சின்ன சின்ன மிலிட்டரி ஃபீல்ட்ஸ், இது எல்லாத்தையுமே சிரியாவிலேருந்து காலி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. பல இடங்களில் பார்த்தோன்னா கிலோமீட்டர் கணக்கில் ரஷ்யாவோட கான்வாய்ஸ்ன்றது சிரியாவோட அந்த மெயின் பேசஸ்க்கு போக ஆரம்பிச்சிருக்கு. இதெல்லாம் நினைப்பீங்க சிரியாவோட அந்த ஒரு பொலிட்டிக்கல் காரணத்துக்காக மட்டும்தான் இந்த ரெண்டு பேஸும் ரஷ்யாவுக்கு முக்கியம்னு. ஆனால் அது மட்டும் காரணம் கிடையாதுங்க. ஆப்பிரிக்கா கண்டம் இருக்குல்ல, ஆப்பிரிக்க கண்டத்துக்கு ரஷ்யாவிலேருந்து போகக்கூடிய அந்த உதவிகள் இல்லை ரஷ்யாவோட மிலிட்ரி பிரசன்ஸ் ஆப்பிரிக்க கண்டத்தில் இருக்கிறது, இது எல்லாத்துக்குமே இந்த ரெண்டு பேசஸ் தான் மெயினான ஹப். அப்படி இந்த பேஸ் ஒருவேளை ரஷ்யா கைவிட்டு போயிருச்சு, இதுக்கப்புறம் இந்த பேஸை ரஷ்யாவில் ஆக்சஸ் பண்ண முடியாதுன்னா வேற வழியே கிடையாது, லிபியா பக்கம் தான் அவங்க போய் ஆகணும். ஏன்னா ஏற்கனவே அங்கே ரஷ்யாவுக்கு சில ஆக்டிங் பேசஸ் இருக்கு. அதையும் தாண்டி இன்னும் நிறைய இடங்கள்ல புதுசாக ரஷ்யா வந்து ஒரு நிர்பந்தத்துக்கு தள்ளப்படுவாங்க. இந்த பேஸெல்லாம் நமக்கு இதுக்கப்புறம் கண்டினியூஸாக யூஸ் பண்ண முடியாது, நம்ம வேற ஏதாச்சும் மாற்று ரிசர்வ்ஸை நோக்கி போக வேணும்னு அந்த ஒரு சுச்சுவேஷன் நோக்கி தள்ளப்படுவாங்க. ஆனால் மோஸ்ட்டாக இது நடக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ்ன்றது ஜீரோ தான். இப்போதைக்கு சிரியாவோட புது கவர்மெண்ட்டாக இருக்கட்டும் இல்லை துருக்கியாவே இருக்கட்டும், ரஷ்யாவோட பேசஸ்க்கு நாங்கள் பாதுகாப்பு கொடுப்போம்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இதையும் தாண்டி சில இடத்துல செக்யூரிட்டி பிரீச்சஸ் நடந்திருக்கு. ரஷ்யா வந்து அந்த பேஸை வெக்கேட் பண்ணுறப்போ அது மேலே ஸ்ட்ரைக் பண்ணுறது, ரஷ்யா காலி பண்ணதுக்கப்புறம் அந்த பேசஸ் மேலே ஸ்ட்ரைக் பண்ணுறதுன்னு பிரச்சனை அந்த இடத்துல ஸ்பார்க்கிங் கண்டிஷனில் தான் போயிட்டு இருக்கு. ஸோ இது பெருசாகாத வரைக்கும் பிரச்சனை இல்லை. இதுக்கு நடுவில் உக்ரைன் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ரஷ்யாவோட ஓரியல் டிஸ்ட்ரிக்ட்ல அதிகமாக ரஷ்யாவோட ரிஃபைன்டு பெட்ரோலியம் ப்ராடக்ட்ஸையும் அவங்களோட ஃபியூவலையும் டெபாசிட் பண்ணி வச்சிருக்க அந்த ஒரு ஃபியூவல் குடோன் மேலே அவங்களோட ட்ரோன் ஸ்ட்ரைக்கை பண்ணியிருக்காங்க. இதில் ஹெவி பிளாஸ்ட்ன்றது அந்த பகுதியில் உணரப்பட்டிருக்கு. ஹெவி பிளாஸ்ட்ன்றதையும் தாண்டி ஒரு 8 மணி நேரம் வரைக்கும் அந்த இடத்துல ஃபயர் கண்ட்ரோல் பண்ணப்பட முடியாத அளவுக்கு ஹியூஜ் எக்ஸ்ப்ளோஷன் ஆனது அந்த இடத்துல ஏற்பட்டிருக்கு. 24 இடங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய வீடுகளோட கண்ணாடின்றது இந்த ஒரு எக்ஸ்ப்ளோஷனால வெடிச்சிருக்கு. ஸோ உக்ரைன் கண்டிப்பாக இந்த போரை நிறுத்த போகிறது கிடையாது. அவங்களால முடிஞ்ச அளவுக்கு இதை எஸ்கலேட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இது ஒரு சர்டைன் பாயிண்ட்டுக்கு மேலே அவங்களுக்கு பேக் ஃபயர் தான் ஆகும். அண்ட் லாஸ்ட்டாக நான் உங்ககிட்ட என்ன விஷயம் சொல்லணும்னு இது பண்ணுறேன்னா, நியூ ஜெர்சி அமெரிக்கா இந்த இடத்துலலாம் வந்து அன்னோன் ட்ரோன்ஸ்ன்றது ரொம்பவே அதிகமாக ஸ்பாட் பண்ணப்படுது. ஏலியன் வந்துருச்சு அது இதுன்னு சொல்லிட்டு நம்மளோட தமிழ் யூடியூபர்ஸ் கூட நிறைய பேர் வந்து அது சம்மந்தப்பட்ட செய்திகளை போட்டிருப்பாங்க. ஏலியன்ஸை வச்சு நீ எவ்வளோ தான் கண்டென்ட் மேக் பண்ணுவாங்களோ எனக்கு தெரியல. இதுக்கு வந்து ஃபர்ஸ்ட் வந்து ஈரானை வந்து இல்லைப்பா நீ தான் இதுக்கு காரணம், ஈரான் தான் வந்து நிறைய அவங்களோட ட்ரோன்ஸை உள்ள அனுப்பி நிறைய வேலைகளை ஈடுபடுறாங்கன்னு சில செய்திகள் வெளியில் வந்துருச்சு. ஆனால் ஈரான் வந்து அமெரிக்கா மேலே ட்ரோன் அனுப்புகிற அளவுக்கு மேஜராக இப்போ எந்த ஒரு எஸ்கலேஷனும் இல்லை. அப்படியே இருந்தாலும் ஈரான் இதை பண்ணாலும் அதை வந்து அமெரிக்காவோட உளவுத்துறையும் சரி, இல்லை அமெரிக்காவோட இராணுவமும் அதை வந்து இந்த அளவுக்கு கண்டுக்காமல் விட மாட்டாங்க. இது எனக்கு என்னவோ வந்து யாரோ வேணும்னு பண்ணுற மாதிரி இருக்குது. மேஜராக வேற ஏதோ ஒரு விஷயத்துலேருந்து திருப்புறதுக்காகவும் இந்த மாதிரி சில பிரச்சனைகளை கிளப்பி விடுற மாதிரியே தெரியுது. இதில் திரும்பவும் இந்த மீடியாஸ் வந்து பல ஃபன்னான சம்பவங்களை பண்ணிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல பறக்கிறது மிஸ்ட்ரி ட்ரோன் தான், ஆனால் அதனால எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. எங்களால் வந்து ஃப்ரீக்வன்சியில் அதை கேப்சர் பண்ண முடியல, ஏன்னா அது கொஞ்சம் ஹை ஆல்டிடியூட்ல பறந்துட்டு இருக்கு. ராணுவம் மற்றும் பொதுமக்கள் சம்மந்தப்பட்ட எந்த ஒரு பாதிப்பு இதனால் ஏற்படுதுன்னு பென்டகனே அஃபிஷியலாக ஒரு விஷயத்த சொல்லிட்டாங்க. ஒரு 20லேருந்து 25 ட்ரோன்ஸ் ஒரு குறிப்பிட்ட இடத்துக்குள்ள பறந்துட்டு இருக்குன்னா அடுத்த ஒரு மணி நேரத்தில் அந்த டிஜிட் அப்படியே டபுள் ஆனதாக சொல்லியிருக்காங்க. இதுக்கெல்லாம் காரணம் என்ன தெரியுமா? இந்த மீடியாஸ்னு சில பேர் சுத்திட்டு இருக்காங்கல்ல அமெரிக்காவில், அதுவும் டாப்பான மீடியாஸ். நீங்க எல்லாரோட சேனலையும் எடுத்து பாருங்களேன், உள்ள வந்திருக்கிறது ட்ரோனு, அது என்னன்னே தெரியாது, அது இவங்களால என்னன்னு கண்டுபிடிக்க முடியாது. ஆனா அந்த ட்ரோனை கண்டுபிடிக்கணுன்றதுக்காக இவங்களோட க்ரூ மெம்பர்ஸ் மூலயமா இவங்க ஒரு ட்ரோனை லான்ச் பண்றாங்க. அது 10ஓட 11 ஒன்று சேர்ந்து இன்னமும் அதிகமான பேனிக் கண்டிஷன் தான் ஏற்படுது. இந்த இடத்துல ஏற்கனவே ஒரு ட்ரோன் இல்லையே, இது புதுசாக வந்திருக்குன்னு சம்மந்தமே இல்லாமல் பண்ணிட்டு இருக்காங்க. நான் இப்பயும் சொல்றேன், நம்ம ஊர் மீடியாஸ் தான் இல்லை நம்ம ஊரில் இருக்க ஊடகங்கள் தான் நீங்கள் ஒரு மாதிரி பார்த்துட்டு இருக்கீங்க. கொஞ்சம் அப்படியே இன்டர்நேஷனல் சைடு போனால் இங்கே நடக்கிற கோமாளித்தனத்தை விட அங்கே அதிகமாகவே நடக்கும். அதுக்கு இதுவும் ஒரு எடுத்துக்காட்டு. அண்ட் இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோ சந்திப்போம். அது வரை உங்களுக்கு விடைபெறுவது உங்கள் ஆர்கே.